மன்னாரின் தென் கடற்பகுதியில் மீன்பிடிப்பதற்கென பயன்படுத்தப்படும் பட்டி வலைகளை அகற்றும் மன்னார் நீரியல் வள திணைக்களத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் பிரதான வீதியில் மீனவர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இன்று காலை 6 மணியளவில் ஆரம்பமான இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வீதியில் இறங்கி பேருந்துகளை மறித்து தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். இதனால் அதிக அளவில் போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்ததுடன் பல மணி நேரம் போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தது. மன்னாரின் தென் பிராந்திய கடற்பரப்பில் தொடர்ச்சியாக பட்டி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் தமது வாழ்வாதாரத்தை சிதைக்கும் வகையில் நீரியல் வள திணைக்களம் செயற்படுவதாக பனங்கட்டிக்கோட்டு மீனவ சங்க பிரிவுக்கு உட்பட்ட பிரதேச மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பட்டி வலை மீன்பிடி தொடர்பில் உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பில் பவளப்பாறைகள் மற்றும் படகுகள் சேதம் ஏற்படாதவாறு கட்டுவலை மீன்பிடிக்கு ஏற்ற கடற்பரப்பை அடையாளப்படுத்தி கொடுக்குமாறு நீரியல் வள திணைக்களத்துக்கு கூறப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் நீண்ட காலமாக இந்த அடையாளப்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிடும் பனங்கட்டிக்கோட்டு பிரதேச மீனவர்கள் முன்னர் கம்பிகளை பயன்படுத்தி கட்டுவலை மீன்பிடியில் ஈடுபட்ட போதிலும் தற்போது ரெஜிஃபோமினால் உருவாக்கப்பட்ட காவிகளை பயன்படுத்தியே கட்டுவலை மீன்பிடியில் ஈடுபடுவதாகவும் கூறியுள்ளனர். இந்த மீன்பிடி முறையானது பவளப்பாறைகளுக்கோ படகுகளுக்கோ சேதத்தை ஏற்படுத்தாது எனவும் மீனவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் கிராமத்தில் தனிநபருடன் ஏற்பட்ட தொழில் அனுமதி பத்திர முரண்பாட்டிற்கு வஞ்சம் தீர்க்கும் வகையிலேயே தென்பகுதியில் கடற்பரப்பில் தாம் தொழில் செய்வதை உதவி பணிப்பாளர் PS Miranda தடுத்து வருவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மீனவர்களின் இந்த போராட்டமானது மன்னார் போலீஸ் உத்தியோகஸ்தர்களின் தலையீடு காரணமாக சுமூகமாக முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் இன்று மாலை மீன்பிடி அமைச்சில் இருந்து பிரதிநிதிகள் வருகை தர இருப்பதாகவும் அவர்களுடன் மேலதிகமாக கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மீனவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட நீரியல் வள திணைக்கள அதிகாரி மீது நம்பிக்கை இல்லை எனவும் அவர் தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி வழங்கப்படும் பணி இடமாற்றங்களை ரத்து செய்து தொடர்ந்தும் இப்பிரதேசத்தில் பணியாற்றுவதாகவும் மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்த மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர் PS Miranda தடை செய்யப்பட்ட முறைகளை பயன்படுத்தி பனங்கட்டிக்கோட்டு மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதாகவும் கட்டுவலை மீன்பிடியை ஆழமான கடற்பரப்பிலேயே மேற்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிட்டார். அத்துடன் கட்டுவலை மீன்பிடிக்கென மன்னாரின் வடபகுதியிலுள்ள கடற்பரப்பு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கடற்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். லஞ்சம் பெற்று தாம் செயற்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டையும் நிராகரித்துள்ள PS Miranda கட்டுவலைகளை அகற்றும் நடவடிக்கை தொடர்பில் கடற்தொழில் திணைக்கள பணிப்பாளர் நாயகத்துக்கு அறிவித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு பனங்கட்டிக்கோட்டை பிரதேச மீனவர்களின் பட்டு வலைகளை அகற்றாதிருப்பதற்கு மன்னார் கடற்தொழில் திணைக்களம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார்.